எல்லாத்தையும் காவல்.
போயிட்டு எப்போ வருவீங்க?
பூங்காக்கெல்லாம் போயிட்டு வாங்க.
முயலும் தான் நம்ம வந்து பார்க்குது.
போய்
நீங்கள் இப்போ வேலைக்கு போனீங்கன்னா எப்போ திரும்பி வீட்டுக்கு போவீங்க?
நாங்கள் நாலரைக்கு அஞ்சு மணிக்கு வருவோம்.
எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் எடுப்பாங்க?
முந்நூற்றி எழுபது.
அது இங்கே இருக்கிறது கரெக்டாக போய்டும் உங்களுக்கு.
ப- பத்தாது, என்ன செய்யறது, அதையும் விட்டாலும்.
கரெக்டு தான்.
ஆ.
கருப்புசாமி மாதிரி
வேலைக்கு போகும்போது சாமி கும்பிட்டு போவோம்.
சாமி கும்பிட்டு போவோம். என்னமோ நம்மளுக்கு கூட துணையா வரட்டும். குச்சி கோளுக்குள்ள போறோம் வரோம். பொண்ணு மாப்பிள்ளை வந்துச்சுன்னா தேங்காய் உடைச்சு போவாங்க. இங்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு போனாங்கன்னா தேங்காய் உடைச்சு போவாங்க.
புஷ்பம் இங்கே இருந்தா முந்தி இருந்தாங்க பார்த்து எனக்கு தெரியும்.
நான் வீடியோ கோயில வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
கோயில கோயில கோயில்
ஆயிட்டு மேல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கோயில் இந்த ஆமா, நம்ம ஊர்லயும் பண்ணிடலாம்.
புக் பண்ணிட்டீங்களா? போயிட்டு வாங்க.
எட்டு ஒன்பது மணி வரையும் பண்ணிடுவாங்க. காலைல எட்டரை மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் நாலரை மணிக்கு வருவாங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா சம்பளத்துக்கு எஸ்டேட்ல இந்த இங்கே ஃபேமஸ் வந்துட்டு மிளகு மிளகு பறிக்க தான் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு காலையில போயிட்டு இருக்காங்க. இந்த சைடாக போனீங்கன்னா வந்துட்டு இந்த சிவனும் பார்வதியும் சேர்ந்தா மாதிரியே வந்துட்டு ஒரு சிலை இருக்கு, ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஊர் சீரியஸாக சொல்கிறேன், இந்த ஊர் வந்துட்டு அட்டகாசமா இருக்கு. எனக்கு நான் என்ன தேடி வந்தனோ அது கரெக்டாக இருக்குது. பார்ப்போம் இன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வர வழி எப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மண் ரோடு மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு சொன்ன மிளகு செடி தான், மிளகு செடி இருக்கு. இப்போ தான் வந்து சன்ரைஸ் ஆகுது வந்துட்டு ஃபுல்லாக ஒன்று ஒன்று பெருசு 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 பெருசாக இருக்கு. இனம் இனத்தோடு சேரும்.
ஆனால் எனத்தோட தானே சரி, நீயும் முயலும் கல்யாணம்.
தவக்கலை குட்டி போகுது பாரு.
ஃபுல்லாக ஆனால் தவக்கலை குட்டி.
அதே சாப்பாடு இங்கே வந்து சாப்பிட்றோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க இப்போ ஊருக்குள்ளே போவோம். இந்த மாடு நீ அடக்குனீங்கன்னா நூறுரூவா காசு தரேன்.
சரிடா, நான் அடக்கிட்டேனா?
ஒரு நூறுரூவா காசு தரேன்.
நான் நான் பிடிக்கிறேன்.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
போய் அடக்குடா அப்படா. இடத்துல இது கொஞ்சம் ரஷ்ஷான ஏரியா மாதிரி நிறைய கடலாக இருக்கிறதுனால நம்ம ஊர்ல கடத்தெரு அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஏரியா இருக்கு. இப்போ மிளகு வந்துட்டு கால் கிலோ இரநூத்தம்பது ரூபா சொல்றாங்க. இது செகண்ட் குவாலிட்டி இருக்கு, கால் கிலோ இரநூறுபா. இது நம்ம ஊர் ரேட்டுக்கு ஓகேவா? அப்ப நம்ம ஊர்ல மல்லிகை மல்லிகைல மிளகு கால் கிலோ எவ்வளவு மிளகு? அப்படியே பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
அதெல்லாம் Third quality.
இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது. அது சரி, ஓகே ஓகே. இங்க ஒரு இங்க ஒரு ஹில் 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 ஸ்டேஷனுக்கு வந்தேன். இங்க ஒரு மலை பிரதேசத்துக்கு வந்தேன் பாப்பு. அங்க இரநூத்தம்பது ரூபா சொல்றாங்க கால் கிலோ. நம்ம கடையில காலை சாப்பாடே சாப்பிடவே மாட்டேன், டைம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்போம். இங்க வந்துட்டு காலை சாப்பாடு ஒரு சவுண்டு கூட இல்லை, ஒரு ஹியூமன் சவுண்டு ஒன்று கூட இல்லை. அமைதியாக உட்காந்து அழகா வந்துட்டு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட வீட்லேயே செஞ்சு கொடுத்த சாப்பாடு தான் இது. தேங்காய் சட்னி, புதினா சட்னி, சாம்பார் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு, தரமா இருக்கு.
எஸ்டேட்டுக்கு ஒருத்தருக்கு போயிடுறா எல்லாரும் ஓடிடும்.
ஆ ஆ ஏற்கனவே தங்கி வா தலைவா வச்சுட்டு போயிட்டாங்க போலண்ணே. ட்ரெஸ்ஸு
வெளில போய் நிறையா எல்லாத்தையும்.
இந்த பெட்டு வந்து உனக்கு, அந்த பெட்டு வந்து எனக்கு, சரியா?
ஹாய் கைஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஃபார்மிங் தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்துட்டு சவுச்சவு, அவகோடா, மிளகு எல்லாமே வந்துட்டு இயற்கை விவசாய முறையில் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் நான் காமிக்கிறேன், வாங்க போய் பார்ப்போம். இதெல்லாம் உங்களுக்கு இதுதான் மாட்டு எரு, சா அந்த எரு மாரி ஏணியில தான் ஏறி மிளகு வந்துட்டு எடுப்பாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு ஏணி ரெண்டு கால் சைடு இருக்கும். இது வந்துட்டு ஒரே பைப்பில் வந்துட்டு ரெண்டு ஏணி போட்டிருக்காங்க. இதை குத்தகை வச்சு அப்படியே கிளைம் பண்ணி போயிடுவாங்க. அப்படி தானே ப்ரோ? இது வாங்கிட்டு போகலாமா? இங்கே எங்கேயும் கிடைக்குமா? கீழே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு காஃபி தான். மரத்தில் இருக்கிறது வந்துட்டு மிளகு செடி. ஓகேங்களா? வந்துட்டு இதை கண்டுபிடிச்சாச்சு. வயல் எங்கே முடியுதுங்கிற எண்டை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க இதுலேருந்து போய் பார்ப்போம்.
ஓ, குரலி வித்தையா?
ஓ, ஊர்லாம் தெரியுது ப்ரோ. என்ன ஊரு? ரெண்டு மவுண்டைன் நடுப்புற அழகான வியூ, சூப்பராக இருக்கு ப்ரோ. Peaceful bro. இதுதாங்க சொர்க்கங்கிறது. இங்கே வந்துட்டீங்கன்னா கும்பகோணத்தெல்லாம் மறந்துடுவீங்க, அப்படிதான் இருக்குது. எப்படி கும்பகோணத்துக்கு போக போகிறேன்னு தெரியல, மனசே வராது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இன்னும் ம் நல்லா இருக்கு. இங்கே கிடைச்சி ரேட்டு வைஸ் பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆ அப்படி தானே?
மீன் பழ கரைசல், மீன் அமிலம், ஆட்டு புழுக்க கரைசல், பலாப்பழ கரைசல், இலதழ கரைசல் எல்லாமே அதில் வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
எல்லாமே கலந்து இந்த இங்கே ஒரு மோட்ரு ஓடுது இல்லை, அது பக்கத்தில் வந்து அதை வந்து இழுத்து கொடுத்துரும்.
ஆமாம்.
உர தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ இந்த காட்டு பகுதியில் பண்ணுறதுனால இந்த காட்டு விலங்குகளோட
அதுக்கு இந்த மைக்குகள்லாம் கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
பார்க்குறோங்க.
இந்த அந்த இதில் பாருங்க.
நாய்க்குட்டி இருக்கு.
ஆ அது இல்லை, இந்த இப்போ அது டின் மாதிரி இருக்குல்ல, ஆ அதில் வந்து மைக்கு நாய் சுத்துற மாதிரியே வரும்.
ஆ மேலே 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 தெரியுது. ஆ அது என்ன சவுண்ட்? நாய் சத்தம் மாதிரி. நாய் சத்தம் மாதிரி. இது ஒன்று ஸ்டிக்கர் மாதிரி ஓட்டுருக்கீங்க அது.
அந்த அதில் வந்து பூச்சியெல்லாம் வந்து ஒட்டிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நல்லா.
என் பேர் பாண்டி. ம்.
பாண்டி, நீ விவசாயம் பண்ணுறதுல சந்திக்கிற பிரச்சனை?
இந்த பூச்சி தொல்லை பிரச்சனை, இந்த பன்னி தொல்லை பிரச்சனை, பன்றி குரங்கு பிரச்சனை, குரங்கு வருது.
பன்றி, மாட்டு பன்றி, குரங்கு வருது.
இந்த அதுக்கு தான் மைக்கு ஒரு அஞ்சு மைக்கு கட்டி வச்சுருக்கோம்.
நல்ல முறையில் பண்ணுறீங்கப்பா, ரொம்ப நன்றி.
பரவாயில்ல.
ரொம்ப இடம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆ சரி.
ரொம்ப நாங்கள் அங்கே ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறோம்.
ஆ
எப்படின்னா காரு, பஸ்ஸு, மக்கள்.
ஆ.
இந்த இடத்த விட்டு வர மனசே இல்லாமல் வரேன்னா என்ன சொல்கிறதுங்க. சூப்பராக இருக்கு இடம். ரியலி thanks bro, உங்களுக்கு தான் thank you. Madurai கிடையாது இது, ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க, அவுட்ராக இருக்கு. இருக்கும் எல்லாம்.